சூரியன்னா காசுதான் காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் நாடு முழுவதும் எல்லா இடங்களுக்கும் சென்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பணப்பரிசுகளை தந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்பொழுது நாங்கள் இருக்கின்றோம் இலங்கையிலே மிக தூரமான ஒரு இடம் தான் மன்னாருக்கு வருகை தந்திருக்கின்றோம். மன்னார் நகரத்திலும் ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். நாங்கள் வழமை போல கேட்கின்ற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற மிக பெருமதியான பணப்பரிசு பத்தாயிரம் ரூபாய் மன்னார் நகரத்திலே ஒருவருக்கு செல்ல காத்துக் கொண்டிருக்கின்றது. மன்னாரிலே யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? காத்திருங்கள். தங்கச்சி கொஞ்சம் கதைக்கலாமா? உங்களோட பேர் என்ன?
டிவைன்ஸா.
அம்மாவோட பேர்?
அலண்டினா.
நீங்கள்?
சிபிலாஷ்.
நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். நீங்கள் சொந்த இடமே மன்னாரா இல்லாட்டி வே தூரத்தில் இருந்து வந்திருக்கீங்களா?
மன்னார் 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 எமில் நகர்.
மன்னார் எந்த இடம்? எமில் நகர். இப்போ நகர் டவுனுக்கு என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
ட்ரெஸ் எடுக்க.
எடுத்துட்டீங்களா?
இல்லை, இனிதான்.
என்ன உங்களுக்கு கிறிஸ்மஸா?
கிறிஸ்மஸ் நியூ இயர் ரெண்டுமே
ரெண்டுமே வாங்க போகிறீங்க. என்ன பட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன கா என்ன என்ன சிக்கல், ஏன் போகாமல் இருக்கீங்க? இன்னும் கடையெல்லாம் திறக்கலையா?
திறந்திருக்கு, போக போகிறோம்.
சரி தங்கச்சி, நீங்கள் என்ன செய்கிறீங்க? படிக்கிறீங்களா இல்லாட்டி வேலை செய்கிறீங்களா?
படிக்கிறேன்.
அம்மா என்ன செய்கிறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
House wife. ஏன்னா அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
கடற்தொழில்.
சரி, நீங்கள் எமில் நகர்னு சொன்னீங்க. என்ன எமில் நகரத்துலேருந்து வந்தது வந்து த்ரீ வீலில் வந்தீங்களா இல்லாட்டி பஸ் இருக்காங்க?
த்ரீ வீலரில் வந்தோம்.
த்ரீ வீலில் வந்தீங்க. போக்குள்ள இப்போ எப்படி போவீங்க?
த்ரீ வீலர்
த்ரீ வீலில் எவ்வளோ எடுப்பாங்க இங்கேருந்து த்ரீ வீலுக்கு?
இங்கேருந்து அஞ்சூறுரூவா.
பாபா ஒன்று இருக்குது, அது யாரோட பாபா?
என்கிட்ட தான் என்ன
ஆ ஓகே, அவரோட பேர் என்ன?
ஜொனாட்சன்.
ஓகே, தங்கச்சியோட பேர் என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன ரேடியோ கேட்பீங்க?
Sooriyan Sooriyan.
என்ன ரேடியோ? ஓகே, வாழ்த்துக்கள் டிவைன்ஸா. நாங்கள் Sooriyan FM ல இருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொன்னனால உங்களுக்கு சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்குது. கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சூரியன்னா எதிர்பார்த்தீங்களா?
காசு தான். இல்லை,
அம்மா எதிர்பார்த்தீங்களா? சூரியன்னா இவர்கள் நாங்கள் மன்னார் நகரத்திலே சந்தித்த அதிர்ஷ்டசாலி.
காசு தான்.
தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு. சூரியன்னா.
காசுதான்.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.